ஒன்றையானந்திலே இருந்த ஒன்றையான இருந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றையாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யானு உணர்ந்து கொண்டேனே ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய நானதேது நீயதேது நடுவில் ஓனதேது புருவதேது கூறிடும் குலாமரே ஆவதேது அடிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது தேது ராம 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 என்ற நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம்